செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். N I T விடுதியில் அளரல் சத்தம். N I T விடுதியில் தங்கியிருந்த மாணவர்களிடம் பாலியல் அத்துமீறல். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரை அடுத்து துவாக்குடியில் N I T என்னும் தேசிய தொழில்நுட்பக் கழகம் இயங்கி வருகிறது. அங்கே மாணவியர்களும் மாணவர்களும் தங்கி பயின்று வருகின்றார்கள். மாணவர் மாணவிகளுக்கென தனித்தனியான விடுதி வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மாணவிகளுக்கான விடுதியில் வைஃபை கனெக்ஷன் கொடுப்பதற்காக ஒப்பந்த ஊழியர்கள் மூலம் பணி மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் அவ் ஒப்பந்தக்காரர் ஒருவர் கதிரேசன் என்பவர் ஒரு மாணவியிடம் தகாத முறையில் நடந்து கொள்ள தகாத முறையில் நடந்து கொண்டார். உடனடியாக அந்த மாணவி சத்தம் போட அந்த அலறல் சத்தம் கேட்டு ஏனைய மாணவிகள் ஓடி வந்தனர். மாணவிகள் ஓடி வருவதை கண்டவுடன் கதிரேசன் ஓட்டம் பிடித்தார். இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் உடனடியாக அவ்விடத்திற்கு விரைந்து வந்தனர். சம்பந்தப்பட்ட விடயம் பற்றி நாங்கள் எங்களுடைய கல்லூரியில் கூடிய போது யாரும் இதை பற்றி கணக்கெடுக்கவில்லை என்றும் வார்டன் தகாத முறையில் பேசியதாகவும் மாணவர்கள் குறை கூறினர். அது மாத்திரமின்றி வார்டன் தன்னிடம் மன்னிப்பு கேட்கும் வரை தாங்கள் முற்றுகையையோ போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் கூறினார்கள். போலீசார் கதிரேசனை உடனடியாக கைது செய்துள்ளனர். அதிகாரிகளிடம் ஆவேசமாக கேள்விகள் எழுப்பினர் மாணவிகள். கல்லூரி வளாகத்தில் தரையில் அமர்ந்து இரவு நேரத்தில் திடீர் போராட்டத்தை ஆரம்பித்தனர். இப்போராட்டத்தின் விளைவாக போலீசார் உடனடியாக அந்நிலவரத்துக்கு வந்து அவர்களோடு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தார்கள். இதில் குறிப்பிடத்தக்க விடயமாக விடிய விடிய மாணவிகள் போராட்டம் நடத்திய போதும் காலையில் மாணவர்களும் அவர்களோடு சேர்ந்தது மிக ஆச்சரியத்துரிய விடயமாக இருந்தது. மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வார்டன்களை உடனடியாக மாற்றக்கோரி அனைவரும் முழக்கமிட்டனர். அது மாத்திரமன்றி வார்டன்கள் எங்களிடம் மன்னிப்பு கோரும் வரை நாங்கள் இவ்விடத்தை விட்டு நகர்வதாக இல்லை எனவும் கோரிக்கை வைத்தனர்.
விடுதி வார்டன்கள் தாங்கள் ஒழுங்காக உடை உடுப்பதில்லை என்ற இதன் காரணமாகத்தான் இவையெல்லாம் நடக்கின்றது என அநாகரிகமாக பேசி குற்றம் சாட்டினர் எனவும் குறிப்பிட்டனர். மாவட்ட அதிகாரி அருண் அவர்கள் வந்து நேரடியாக பேசிய போதும் அவர்கள் வார்டன்கள் நேரில் வந்து மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் கைவிடப் போவதில்லை என்பதை உறுதியாக இருந்தனர்.
Officials, so the warden, she got humiliated. So when she addressed her plight in a police station, she herself got humiliated and blamed, stating that she should wear proper dresses and she should learn martial arts or some other alternate, but not uh, the culprit is not.
N I T இயக்குனர் அகிலா அவர்களை பேச்சுவார்த்தைக்கு வரும்படி கோரி அவரின் கல்லூரி வளாகத்தில் உள்ள அவரின் விடுதியை முற்றுகையிட்டனர்.
After eleven, after eleven, after twelve. So the protest is the main reason for the committee to get to know the truth. Until now you don't know. Then how we should stop? How will you assure? How can
இதனிடையில் திருச்சி எஸ்பி வருண்குமார் மாணவர்களிடம் நேரடியாக சென்று கலந்தாலோசித்தார். அவர்களின் குறை நிறைகளை கேட்டறிந்தார். அப்போது மாணவிகளை தரக்குறைவாக பேசிய வார்டன்கள் மன்னிப்பு கேட்கும் வரை அவர்களுடைய போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று உறுதியாக கூறினர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் விடுதி வார்டன் மன்னிப்பு கோரினார்.
From my bottom of the heart, I, uh, I am saying apology, and I regret that I have done that thing, and whatever I have done, whatever I have done. But still, I wanted to apologize each and everybody, every each and every student.
Warden மன்னிப்பு கேட்டதை அடுத்து மாணவிகள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர்.
Thank you guys, each and every one. Yesterday night. Thank you. Thank you for being here.
அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் தங்களுடைய போராட்டத்தை கைவிடுவதாக கூறினர். அதற்கு பிறகு திருச்சி எஸ்பி மாணவ மாணவிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தன்னோடு தொடர்பு கொள்ளலாம் என கூறி தன்னுடைய கைபேசி இலக்கத்தை மாணவர்களுக்கு கொடுத்தார். மாணவர்கள் கலைந்து சென்றனர்.
அப்பாலஜைஸ் பண்ணணும்னு கேட்டாங்க. அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டாங்க. அஹ், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சப்போர்ட்டா இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பாதுகாப்பு அம்சங்களை சரி பண்ணணும், சிசிடிவி கேமரா வேலை செய்யணும், வெளிநபர்கள் ஹாஸ்டலுக்குள்ள வரும்போது அதை ப்ராப்பராக பா பார்த்து ஒரு கூட ஒரு அத்தாரிட்டி அக்கம்பனி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மேலே எதுவும் குற்ற வந்து அந்த டிசிப்ளினரி ஆக்ஷனு இல்லை வேற எதுவும் நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் என்ஷூர் பண்ணியாச்சு. ஸோ சாட்டிஸ்ஃபை ஆகி போயிட்டாங்க.
பின்னர் பதினைந்து காவலர்களை, பெண் காவலர்களை விடுதிக்கு அனுப்பி மாணவர்களுடைய தேவைகளை அறியும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது மாணவர்கள் ஒப்பந்தக்காரர்கள் விடுதிக்கு வரும்போது அவர்களோடு வார்டனும் சேர்ந்து வர வேண்டும் என்றும், எல்லா தளங்களுக்கும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வைத்தனர். இவற்றையெல்லாம் கேட்ட திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் என்ஐடி அதிகாரி இடம் பேசி இதற்கான முடிவுகளை உறுதியாக எடுப்பதாக கூறிச் சென்றார். துல்லியமான செய்திகளுக்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.